ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Kerala வில் இருக்க அல்போன்ஸ் மாதா கோயில் மற்றும் அதோட கல்லறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மலை மேலே இருக்க மாதிரி இருக்கும் இந்த கோயில். இதோட என்ட்ரன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது அல்போன்ஸ் மாதா சுருவம் ஒன்று என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா ரோட் சைடு இருக்க ஃப்ரண்ட் சைடு கோயில் வியூ. இதுலேருந்து மேலே ஏறி போகலாம். நம்ம வண்டியெல்லாம் போகணுன்னா நான் அந்த பக்கம் கட்ட என்ட்ரன்ஸ் வழியாக போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் ஏறி மேலே போனோம்னா நம்மளுக்கு கொடிமரம், கோயில் எல்லாமே பார்க்கணும். கோயிலேருந்து பேக் சைடு கொஞ்சம் மேலே போனோம்னா அல்போன்சம்மா கல்லறை அங்கே தான் இருக்கும். அங்கே எல்லாமே வச்சுருப்பாங்க இந்த கோயிலில். அது மட்டும் இல்லாமல் அல்போன்சம்மா வாழ்ந்த நிகழ்வுகளும் மியூசியத்தில் வச்சுருப்பாங்க. அவங்க யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு, என்னென்ன பொருட்கள்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் ஒரு மியூசியம் மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அங்கே ஒரு சின்ன தேட்டரும் கூட இருக்குது. அவங்களோட வாழ்க்கை வரலாறை சம் டைமுக்கு ப்ளே பண்ணுவாங்க. அதுக்கு சம் சார்ஜஸ் வாங்குறாங்க. தெரிஞ்சு முப்பது ரூபான்னு நினைக்கிறேன். இதுதான் கோயிலோட முன்முகப்பு. இதிலேருந்து நம்ம உள்ளே போனோம்னா அதோட வியூ எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த கோயில்லையுமே நம்ம ஊரில் மாதிரியே மெழுகுதிரி அதெல்லாம் வாங்கி பொருத்துறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. உள்ளேயே ஷாப்பும் உண்டு, வேணுங்கிற பொருள்லாம் வாங்கிக்கலாம். சின்ன கேண்டீன் இருக்குது. ஸோ இதிலேருந்து மேலே ஏறி போனோம்னா அங்கே தான் கல்லறை இருக்கும். ஸோ அங்கே பார்க்குறீங்கல்ல, அதுதான் அல்போன்சம்மா இருக்கிற கல்லறை. ஸோ அங்கே தான் அவங்களோட கல்லறை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம கோயிலோட பீடத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அல்போன்சம்மா கல்லறை, அப்புறம் அவங்க யூஸ் பண்ண பொருள்லாம் மியூசியத்தில் உள்ளதெல்லாம் முடிஞ்ச அளவு காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ எண்டு வர பாருங்கள், அதிலே இருக்கும். ஓகே, நான் போன டைமில் அங்கே சர்ச்சில் ஒரு மேரேஜ் ஒன்று நடந்துட்டு இருந்துச்சு. அதோட வியூ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அங்கே உள்ள கல்வெட்டு எப்போது இந்த கல்லறை ரெடி பண்ணாங்க, கோயில் இங்கே எப்போது அல்போன்சம்மாவுக்கு புனித பட்டம் கொடுக்கப்பட்டது, எல்லாமே டீட்டெயிலாக அதில் இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே அல்போன்சம்மா யூஸ் பண்ண பொருள் எல்லாமே ஒன்று ஒன்றும் அவங்க படுத்திருந்த கட்லு, அப்புறம் அவங்க யூஸ் பண்ண சிலுவை, ஸோ அவங்க ரீட் பண்ண புக்ஸு, அவங்க ஸோ அவங்க சிஸ்டராக இருந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு கிடைச்ச சின்ன சின்ன அப்ரிஷியேஷன்ஸ் எல்லாமே இங்கே காட்டப்பட்டிருக்கும். நல்லாயிருக்கும் விசிட் பண்ணி பார்க்குறதுக்கு, கண்டிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு இடம். இதுதான் வந்து அல்போன்சம்மா கல்லறை, மேலே மலை மேலே உள்ளது. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து கீழே உள்ள கோயில், அவங்க பணியாற்றிய கோயில். இங்கே தான் அவங்களோட கல்லறை பின்னாடி இருக்குது. இங்கே பூசெல்லாம் நடந்துகிட்ருக்கும், மலையாளத்தில் தான் நடக்கும். ஸோ இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு கரெக்டாக நான் டிஸ்ட்ரிக்கு எல்லாமே சொல்கிறேன்.
இந்த கோயில் பார்த்திங்கன்னா கேரளா ஸ்டேட்டில் திருவனந்தபுரத்தில் வாரணகராங்க ஏரியாவில் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாருமே விசிட் பண்ணி பார்க்கலாம். நல்ல ஒரு டிவைன்ஃபுல்லான பிளேஸ். Thank you.